நம்மள எத்தனை பேர் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் கருவேப்பிலையை சேர்த்திக்கிறோன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் நம்ம தாளிக்கும் போது போட்டுட்டாலே அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு தான் அந்த சாப்பாடே சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அப்படி பண்ணிங்க அப்படின்னா கருவேப்பிலையோட சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்காமே போயிடும். கருவேப்பிலையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த கருவேப்பிலையை வச்சு சூப்பரான ஒரு தோசை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தது அப்படின்னா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது கூட அரைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், சின்ன சைஸ் அளவுக்கு இஞ்சி, ஒரு பல்லு பூண்டு, அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை இதை உள்ளே சேர்த்துட்டு இது கூட கால் ஸ்பூனோட கம்மியாக ஜீரகம், கால் ஸ்பூனோட கம்மியாக மிளகு. இந்த மிளகு ஜீரகம் கருவேப்பிலையெல்லாம் போட்டு நம்ம தோசை ஊற்றும் போது ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. நம்ம தோசை மாவில் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் இருக்கனால நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றும் போது அந்த ஈக்குவல் கரெக்டாகிடும். ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ சைட்லேயே தோசைக்கல்ல ஹீட் பண்ணிக்கோங்க. ஸோ இது கருவேப்பிலைலாம் சாப்பிடாத குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் கருவேப்பிலை இட்லி பொடி, கருவேப்பிலை தோசை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாரத்தில் ஒரு டைம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து அந்த கருவேப்பிலையோட சத்து அப்படியே கிடச்சிரும். ஏதாவது ஒரு வகையில் ஹெல்த்தியானதை கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி நம்மளுக்குமே இருக்கும். இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கேரட், வெங்காயம், கொத்தமல்லி சேர்த்திருக்கேன். இது அப்படியே நம்ம வந்து ஊத்தாப்பம் மாதிரி சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே சாப்பிட்டோன்னா அந்த கருவேப்பிலையோட அந்த கசப்பு அப்படிங்கிறது வந்து லைட்டாக இருக்கும். நீங்கள் வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாகவே தோசை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பராக தோசை மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ தோசை ஊற்றிடலாம். நம்ம வெங்காயம் கேரட்லாம் போட்டிருக்கோம் அப்படின்றதுனால மெலிசாக வந்து ஊற்ற முடியாது, ஏன்னா அது அப்படியே திரியாக வரும். அதனால் நீங்கள் குட்டியாக ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிக்கலாம். முடிஞ்சளவு உங்களால் எவ்வளோ தூரம் அதை தோசையை ரவுண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது நீங்கள் தோசை ஊற்றும் போது வரும் பாருங்கள் ஒரு ஸ்மெல், அந்த வீடே அவ்வளோ மணமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக விடுங்க. நீங்கள் இதை விட நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரெண்டு சைடும் நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். அது திருப்பி போடும்போது கை லைட்டாக ஸ்லிப் ஆகிடுச்சு. ஸோ நோ ப்ராப்ளம், இதை அப்படியே லைட்டாக திருப்பி விட்டோன்னா சரியாயிடும். ஸோ ரெண்டு சைடும் நல்லா சுட்டு எடுத்தாச்சு. இப்போ எடுத்து வச்சுட்டு இன்னொரு தோசையை ஊற்றிக்கலாம்.
கரண்டியை விட்டு தோசை இறங்க மாட்டேன்னு அடம் பிடிக்குது. ஸோ இது வேகட்டும், அதுக்குள்ளே நம்ம எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு சட்னிலாம் வேணும் அப்படின்றதுலாம் அவசியம் இல்லை. நம்ம வெங்காயம் கேரட்லாம் போட்டிருக்கோம் அப்படின்றதுனால அதோடய ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும். ரொம்ப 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 நல்லாயிருக்கு. நான் சொல்கிறது நீங்கள் நம்பல அப்படின்னா இதே மாதிரி தோசையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ இப்போ அதையும் நம்ம வந்து எடுத்துடலாம். இதையும் திருப்பி போட்டு சாப்பிட்டு வந்துடுறேன். நீங்களும் போய் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.